மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. பார்க்கறதுக்கு எளிமையாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது, அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரை விட எல்லாத்துலேயும் அனுபவசாலியாகவும் இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் எதையும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆளுன்னு என்றைக்குமே காமிச்சிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனையை, பெரிய கஷ்டத்தை எளிமையாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நிறைய நேரம் சங்கடங்கள்னால் சங்கடம், அவ்வளோ பெரிய சங்கடத்தெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அடுத்த நிமிஷம் நம்ம இருக்கலாமா வேண்டாம், இந்த உலகமே நமக்கு வேண்டான்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு. இவங்களும் அந்த சிந்தனைக்கு போவாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் யோசிப்பாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், இந்த உலகத்திலேருந்து நான் இங்கே போகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் பார்ப்போமே, எப்படித்தான் இருக்குன்னு மெதுவாக இருந்து பார்ப்போமே அப்படின்ட்டு அந்த இடத்துல அமைதியாகவே நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க நல்ல இடத்துக்கு நல்ல நிலைக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து நான் அவ்வளோதான் முடிஞ்சே போச்சுன்னு நினச்சவங்க கூட மீனராசிக்காரர்கள் இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்கவே கூடாது. வரக்கூடிய காலங்களில் நமக்கு நன்மை ஏற்படும் காலமாக இருக்கும் பொழுது எல்லாமே சரியாயிடுங்க. சிந்தனையை தான் தெளிவாக வச்சுக்கணும். மனசை அலைப்பாய விடக்கூடாது. சின்னதாக ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். எவ்வளோ தாங்குறோமோ அவ்வளோ வெற்றி, எவ்வளோ நம்ம அமைதியாக இருக்கோமோ அவ்வளோ ஜெயம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க மீனராசி. எப்பொழுதும் பொறுமைக்கு சொந்தக்காரர்களாக தானே இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்கு ராசிநாதன் குரு பகவான். அதனால தான் இவங்க எப்பயும் பொறுமையாக அமைதியாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வாயிலிருந்து ஒன்று வருது அப்படின்னும் பொழுது அதை யாராவது கேட்டுட்டாங்கன்னா அவங்க நல்ல ஒரு இடத்துல போக போகிறாங்கன்னு அர்த்தம், நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாங்க, யாருக்கும் நல்லது சொல்ல மாட்டாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் யாருக்காவது சொல்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், அவங்கள அவங்களுக்கு நியாயமாக படணும். அப்படிப்பட்டவர்களுக்கு இவங்க ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அதை அவங்க கேட்டுட்டாங்கன்னா அவங்க தாங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. இதுதான் இயல்பு. இப்படிப்பட்ட மீனராசிக்கு ராசிநாதன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம், சரியான அமைப்பில் எல்லாமே இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை, எவ்வளோ விரயமானாலும் இவங்க கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கட்டுப்பாடோடு செயல்படக்கூடியவர்கள் தான். அதையே மீறி தான் நிறைய இடத்துல விரயமாயிருக்கும்.
இப்போ எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் நிம்மதியாக இருக்கிறதுக்கான காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார். வேலை எல்லா வேலையும் இப்போ உங்களுக்கு எந்த வேலைக்கு போகணுமோ அந்த வேலையை நீங்கள் தேடலாம், முயற்சி பண்ணால் கிடைச்சிரும். உங்கள் படிப்புக்கு, உங்கள் தகுதிக்கு, உங்கள் அந்தஸ்துக்கு, உங்கள் திறமைக்கு ஏற்ற பணிகள் கிடைக்கும். அதே போல் ப்ரமோஷனும் கிடைக்கிது. தனியார் நிறுவனங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு கூட ப்ரமோஷன் உண்டு. வெளியூர் பயணத்துக்கு போகலாம், வெளிநாட்டிற்கும் போகலாம். வேலைக்காக போகிறேங்கன்னா போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, தப்பே கிடையாது. கரெக்டாக பார்த்துக்கிட்டு போங்க, வெற்றி உங்களுக்கான காலகட்டமாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தை தவற விடாதீங்க. இதெல்லாம் சிறப்பான காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை முடிந்த வரைக்குமே இவங்க ஒத்துமையாக தான் போவாங்க. அது மீனராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய துணைகளிடம் ஏதோ கச்சா முச்சான்னு சண்டை அப்படி வரா மாதிரி இருந்தாலும் இவங்களே போய் சமாதானப்படுத்திடுவாங்க, சரி போ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த அன்பு இவங்களுக்கு நிறைய இடத்துல பாதகமாக இருந்தாலும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. என்னோட இயல்பு, நான் எல்லாருக்கும் அன்பை தான் கொடுப்பேன், நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இவங்களுக்கு இப்போ குடும்ப உறவினர்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவாக படிப்பாங்க. இதனால் வரைக்கும் ஏதோ மந்தமாக இருக்க மாதிரியே இருப்பாங்க. காரணம் இவங்க அமைதியானவர்கள் தான். அதனால படிக்கவே இல்லைன்னு கூட நினைப்பாங்க. நிச்சயமாக அவங்க படிச்சுட்டு ஒரு போஸ்டிங் வந்துடுவாங்க. அந்த தகுதியெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கத்திக்கிட்டே ஓடனா தான் சத்தமாக இருக்குன்னு இல்லைங்க, ஓடிக்கிட்டே இருந்தாலும் ஓடி ஒரு இடத்துல ஜெயிச்சிடலாம். அதுதான் இவங்க நினைப்பாங்க. நான் ஏன் கத்திக்கிட்டே ஓடணும், நம்ம பாட்டு போயிட்டே இருக்கிறேன், ஒரு இடத்துல ஜெயிச்சிருவேன். அப்படி தான் இவங்களோட எண்ணங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்ல சக்தி வாய்ந்த ஒரு எல்லாத்தையும் சக்தியாக கொடுக்குறார், திறமையாக கொடுக்குறார். எது செய்தாலும் வெற்றி தான், எதை செய்தாலும் உத்தியாக இருப்பார், நல்லா இருப்பார் அப்படிங்கிறத சூரிய பகவான் சொல்கிறார். தொழில் வளர்ச்சி, செய்யக்கூடிய வேலையில் அங்கீகாரம், பொருளாதார மாற்றம், தலைமை பண்பை வகிக்கக்கூடிய நிர்வாகத்தை கொடுக்கறது, பேர் புகழ், அந்தஸ்து, இடம், வீடு, மனை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கானது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சூரிய பகவான் கொடுக்குறார். நல்ல நட்பு, சுற்று வட்டாரம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்கேயோ ஒரு மாதிரி க தன்னந்தனியாக காட்டில் இருந்த மாதிரி இருக்கும். அத்தனை பேர் இருந்தாலும் தனிமையாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக ஒரு சந்தோஷமாக பேசுறது கொள்வது எல்லாம் நடக்கும். அந்த காலகட்டத்தை நீங்கள் இப்போ வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்களே பேசாமல் போனாலும் கூப்பிட்டு பேசுவாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு. அப்போ ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, மூதாதையர்களோட அருள் கிடைக்குது. யாரையெல்லாம் நினச்சி வணங்குறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நல்ல ஒரு அமைப்பான அமைப்பில் இருக்கிறீங்க. கால பைரவரை வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. சூரியனாலும் எந்த கிரகத்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும்னா கால பைரவர் வழிபாடு சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாலரை ஆறு ராகு காலத்தில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அது தொடர்ந்து முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைங்க என்னால் முடியாதுன்னும் பொழுது நேரம் கிடைக்கிற நேரத்தெல்லாம் பண்ணுங்க. ஏதோ ஒரு பலன், நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணும் பொழுது நிறைய மாற்றங்கள் உடனடியாக கிடைக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் தொடர்ந்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னும் பொழுது ஏதோ ஒரு நாள் பண்ணுங்க, இறைவனுக்கு தெரியும். அதனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. எப்பயுமே டேலண்டட் தான் நீங்கள்லாம். புத்திசாலியாக தான் யோசிப்பீங்க. அதுலேயும் சில இடங்கள்ல உங்களையும் மீறி ஏதோ சில தவறுகள் நடந்தால் தான் உண்டு. தன்னால் நிச்சயமாக நடக்கவே நடக்காது. அந்த அளவுக்கு உறுதியானவர்கள். எப்பயும் சிந்திச்சிட்டே இருப்பீங்க. எதை செய்யலாம், அதை செய்யலாமா, அதில் தோத்துட்டோம், இன்னொரு வாட்டி ஏதாவது ஒரு முயற்சி பண்ணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. எத்தனை வாட்டி தோத்தாலும் அத்தனை வாட்டி முயற்சி பண்ணுவீங்க, சலிக்கவே மாட்டீங்க. இதுதாங்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு காரணமே. இது மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கே காரணம். முயற்சி, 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 முயற்சி. அந்த சலிப்புத்தன்மையே இல்லாத முயற்சி மீனராசிக்கு. இதை இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம் கூட சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு வாட்டி செய்வாங்க, ரெண்டு வாட்டி செய்வாங்க, அப்படியே விட்டுட்டு அடுத்தது அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இதை செஞ்சாலும் இதை செஞ்சுட்டே இருப்பாங்க. இது என்னைக்கு நான் ஜெயிக்கிறேனோ அது வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதுக்காக நான் அந்த உறுதியாக நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் பாட்டு கேஷுவலாக பண்ணுவீங்க. இதுதாங்க உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு வரம்னு சொல்கிறது. இதையெல்லாம் புதன் பகவான் எப்பொழுதும் உங்கள் சிந்தனையிலிருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாரு. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு விபத்துனாலும் ரத்தம் அதிகமாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரத்தம் வந்து இப்போ அந்த மாதிரி வந்து செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத பொழுது நமக்கு ரத்த பிரச்சனை தான் வரும். இல்லை ரத்த சோகை ஏற்படும், நரம்பு பிரச்சனை வரும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம மருத்துவரிடம் செல்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நியூரோ கிட்ட போகிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. டென்ஷன் ஆகாதீங்க, முடிந்த வரைக்கும் ஆக மாட்டீங்க. இருந்தாலும் ஆகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து திடீர் பண வரவு, பொருளாதார வரவு எல்லாம் ஏற்படும். அதே போல் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படும். பிள்ளைங்க படிச்சுட்டே இருப்பாங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கடனை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி காலேஜில் படிக்க வச்சு ஏதோ பண்ணிகிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா பிள்ளை இன்னைக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்போ குடும்பத்தில் வருமானம் வருது, கடன் அடைய போகுதுன்னு அர்த்தம்.
உங்களுக்கும் வருமானம், பிள்ளைங்களும் வருமானம்னும் பொழுது உடனடியாக கடன் அடைந்துடும், ஒரு மாறுதல் ஏற்படும், நிம்மதி கிடைக்கும், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் உங்கள் மனசில். பரவாயில்லையே, என்ன பண்ணணும், உருண்டனோ பிறண்டனோ, பிள்ளைங்களை இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல வச்சுட்டேன்ப்பா அப்படின்றது உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். இதுதாங்க திருப்தியான வாழ்க்கைன்றது. இதெல்லாம் மீனராசிக்கு இயல்பாகவே கிடைக்கும். இதை ஏற்கனவே அனுபவிச்சவங்களும் இருப்பாங்க, இனிமேல் அனுபவிக்க போகிறவங்களும் இருப்பாங்க, இப்போ தான் புதுசாக நான் வாழ்க்கையை தொடங்க போகிறேன்றவங்களுக்கு ஒரு நாள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் தான் மீனராசி. அது எவ்வளவு கஷ்டம் நடுவில் வந்தாலும் சரி, எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் சரி, எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, கடைசியில் முடிவு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொடுத்துட்டு போகும். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு திருப்தியாகவும் நேர்மையானதாகவும் மற்றவங்களுக்கு உதாரணமாக கூடிய வாழ்க்கை தான் வாழ்வீங்க. இதையெல்லாம் சுக்கிர பகவான் எப்பொழுதும் கொடுப்பார். எல்லா கிரகங்களும் சேர்ந்து தாங்க உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒரு கிரகம் சரியில்லைன்னும் பொழுது அதையே பிடிச்சிக்கிட்டு நம்ம பயப்படக்கூடாது. இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய பொருளாதார மாற்றத்தை கொடுக்குது, நிறைய அம்சத்தை கொடுக்குது, தெளிவான சிந்தனையெல்லாம் கொடுக்குது. இதை இதை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த காலகட்டத்தை சந்தோஷமாக அனுபவிக்க சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் சரியில்லை, அது எப்பயுமே நீங்கள் கொஞ்சம் மனசளவில் ஒரு பாதிப்பாகவே இருக்க மாதிரி தான் இருப்பீங்க. ஏன்னா கடமையில் கருத்தாக இருக்கும் பொழுது, கண்ணும் கருத்தாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான மன சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பயம் இருக்கும், நம்ம சரியாக செய்யாமல் போயிடுமோ, பிள்ளைங்களை க காப்பாற்றாமல் விட்டுருவோமோ, பிள்ளைங்களுக்கு எதுவும் நடக்காமல் போயிடுமோ, கணவனுக்கு நடக்காமல் போயிடுமோ, மனைவிக்கு நடக்காமல் போயிடுமோன்னு ஒரு இயல்பாக அந்த குடும்பத்து பேரில் உங்களுக்கு ஒரு மன சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படா நான் ஜெயிப்பேன், இவங்கெல்லாம் நல்ல இடத்துக்கு எப்படா வருவாங்கன்னு நினைப்பீங்க பார்த்தீங்களா? இதுவும் ஒரு மன சங்கடம் தான். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணவே தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படியாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல இடத்துக்கு தான் வரும். மன சங்கடத்தை ஏற்படுத்திக்காதீங்க. சந்திரன் சரியில்லைன்னா இஞ்சி மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, தினந்தோறும் எடுத்துக்கோங்க. உணவுல எப்படியோ ஒரு விதத்தில் இஞ்சி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. மாறுதல் தான். காலம் உங்களுக்கு கனிவான இடத்த கொடுத்துரும், நல்ல மா வாழ்க்கையை கொடுக்கும். ஏன்னா மீனராசி வந்து எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு ப்ரே பண்ணுவாங்க. அடுத்தவர்களுக்காக இறைவனை பிரார்த்தனை பண்ணுறவங்களும் இவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வாழ்க்கை சிறப்பானதாக தான் இருக்கும். நடுவில் நடக்கிறத நினச்சி பயப்படக்கூடாது. எதையும் நினச்சி கவலைப்படாமல் போய்கிட்டே இருங்க, சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தான் பெரிய பிரச்சனை, இதில் இனிமேல் எனக்கு பிரச்சனை இருக்குமான்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. போன முறையே நிறைய பேருக்கு பெரிய விரயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் மீனராசிக்கு பெரிய விரயம், மன அழுத்தம், கவலை, கஷ்டம் எல்லாம் இருந்துச்சு. ஒரு சிலவங்க சாதாரணமாக போயிட்டு அவங்க அன்றாட வாழ்க்கையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதே போல் இப்பையும் அப்படித்தான். உடம்புல ஏதாவது சின்ன பிரச்சனை வருதா, உடனடியாக மருத்துவரை பாருங்கள், உடனடியாக ஆலோசனை பண்ணுங்க, மருந்தை வாங்கி சாப்பிடுங்க.
சரியாக போயிடும். எனக்கு அந்த நேரம் சரியில்லை, இந்த நேரம் சரியில்லை, எனக்கு உடம்பு அப்படி ஆயிடு இப்படி ஆயிடு கற்பனை பண்ணிக்காதீங்க. கற்பனைகளுக்கு இடம் கொடுக்காம இருந்தாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயந்தான். சளி பிடிக்கும், ஜுரம் அடிக்கும், அதெல்லாம் இயல்பு தான். அதுக்கெல்லாமா பயப்படுவாங்க. தலை வலிக்க தான் செய்யும், வயிறு வலிக்க தான் செய்யும். சரியான டாக்டரை போய் பார்த்து மருந்தை வாங்கி சாப்பிடுங்க, சரியாக போயிடும். இதுதாங்க இயல்பு. இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறார். தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. அதே போல் மீனராசிக்காரர்களின் பிள்ளைகளின் ஆயுள் தீர்க்கமும் உண்டாகுது. தேக ஆரோக்கியம் உண்டாகும், நல்லா படிப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க, தலை நிமிர்ந்து உங்களையும் நிற்க வைப்பாங்க, அவங்களும் நிற்பாங்க. இதெல்லாம் மீனராசிக்கு இயல்பான ஒன்றாக சனி பகவான் கொடுக்குறாரு. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் காலகட்டத்தில் தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகு உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. ராகுவால் பொருளாதார தடை ஏற்பட போகுதுங்க. அப்படியே வரவு இருந்தாலும் அதற்கு மேல் செலவும் வந்துடும். அதனால பார்த்துக்கோங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக கையாளுறது ரொம்ப நல்லது. தான தர்மம்லாம் பண்ணலாங்க, கொஞ்சம் காலம் போட்டங்க. கொஞ்சம் நீங்கள் நிதானமாக நீங்கள் சுதாரிச்சுக்கிற காலத்தில் நீங்கள் நிலையாக நிலைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணலாம். இப்பயே கொடுக்கணும், இப்பயே செய்யணும், பேக்கெட்டில் இருக்கிறத தொடச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்புங்க. உங்களுக்கு வச்சுக்கிட்டு மீதி இருந்தால் தான் கொடுக்கணும். அதுவும் உங்கள் விருப்பம் இருந்தால் தான் கொடுக்கணும். கொடுத்து தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை காப்பாற்றிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஸ்டாண்டர்ட் பண்ணிடுங்க. அப்புறமா தான தர்மம் வள்ளல் எல்லாம் பண்ணிக்கலாம், காலம் இருக்குது. உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவீங்க, அதனால் அவங்களும் செய்வாங்க. அதனால் இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பொருளாதாரத்தை ரொம்ப சிக்கனமாக தாங்க செலவு பண்ணணும். ஏன்னா பொருளாதாரம் விரயம் ஏற்பட்டுடுச்சுன்னா ஒரு நாளில் ஒரு கோடி ரூபா கூட போயிடுங்க. ஆனால் ஒரே நாளில் உங்களால் நூறுரூபா சம்பாதிக்க முடியாது. ஆனால் அது திருப்பி வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆகலாம். அதனால் இப்போ கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு சரியான அமைப்புங்க. கேது பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வந்து பிரச்சனைகள் அதிகமாக வராதுங்க. யாராவது உங்களை வந்து தொல்லை பண்ணுறது இல்லை உங்ககிட்ட சண்டை போடுறது அப்படி ஏதாவது ஒரு எண்ணத்தோடு வந்தால் கூட அவங்க உங்களை பார்க்கும் பொழுது அமைதியாக போயிடுவாங்க. இதை இயல்பாகவே கேது பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். இதை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. கேதுவால் ஆன்மீக சிந்தனை ஏற்படும். நிறைய கோவிலுக்கெல்லாம் போகணுன்ற எண்ணங்கள் அதிகமாக வரும். ஏதாவது கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிட்டு வரணும், அங்கே போகணும் இங்கே போகணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படுதுங்க. அதே போல் அரசாங்கத்து மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பை வந்து இறைவன் கொடுத்துட்டாருங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தாங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். எல்லா கிரகங்களும் சரியான அமைப்பில் தான் இருக்குது. பொருளாதார வளர்ச்சி இருக்குது, உடல் தேக ஆரோக்கியம் இருக்குது.
ஆயுள் தீர்க்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இறைவன் மேலே நம்பிக்கையும் உங்களுக்கு வர அளவுக்கு சூழ்நிலை அமைப்பாக இருக்குது. பார்த்து நிதானமாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைச்சிக்கிட்டா மட்டும் போதும். நம்பிக்கையோடு அனைத்தையும் செய்துட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு நல்ல ஒரு அமைப்பான இடத்துல இருக்கிறீங்க. இதை நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டா போதும், ஜெயிச்சிடலாம் சீக்கிரமாக.